மதுரை மீனாட்சியம்மன் கோவில் கண்காணிப்பு அதிகாரி முத்துராமன் தாம் சுவாமி தரிசனம் செய்ய சென்றபோது இந்து மதத்தைச் சார்ந்தவர் என்பதற்கான சான்றிதழை காண்பிக்குமாறு கட்டாயப்படுத்தியதாக நடிகை நமிதா குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை சென்றுள்ள நடிகை நமிதா கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு தனது கணவருடன் சுவாமி தரிசனம் செய்ய மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு சென்றார். அப்போது இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரி முத்துராமன் தன்னிடம் அவமரியாதையாக நடந்து கொண்டதாக மற்றும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபுவிற்கு நடிகை நமிதா கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஆனா அங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு என் சேர்ந்து. இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய கோவில்ல போயிட்டு வந்தேன். ஆனா யாரும் என் சேர்ந்து இந்த மாதிரி பேசவே இல்லை. எனக்கு அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி, ஒரு சூப்பரிண்டென்டென்ட் கொரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா, ரொம்ப அசிங்கனா, ரொம்ப அரகண்டா பேசியாச்சு. என் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிபிகேட் எனக்கு காமிங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை. ஏன்னா இந்தியால இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், Namitha is born Hindu. I got married in ISKCON Tirupati. என் குழந்தையோட பேர் கூட கிருஷ்ணா ஆதித்யா அண்ட் கியான் ராஜ், நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலேதான். சோ நான் என்ன நினைக்கிறேன் சார், இந்த பெரிய அதிகாரி இவ்வளவு பெரிய லெவல்ல இருக்கும், ஆனா ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைன்னா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.